ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாயி சச்சரித்தம் அத்தியாயம் இருபத்தி ஏழு விஷ்ணு சகசிரநாமம் ஸ்ரீமத் பாகவதம் ஆகியவற்றை கொடுத்து அனுகூலம் செய்தல் தீக்ஷித்தின் விட்டல் காட்சி கீதா ரகசியம் கபர்டே குடும்பம் பாபா தமது ஸ்பரிசத்தால் புனிதப்படுத்தி மத சம்பந்தமான நூல்களை பாராயணத்துக்காகவும் இதர விஷயங்களுக்காகவும் பக்தர்களுக்கு அளித்து எங்கனம் அனுகூலம் செய்தார் என்பதை இவ் அத்தியாயம் கூறுகிறது முன்னுரை ஒரு மனிதன் கடலில் மூழ்கும் போது எல்லா தீர்த்தங்களிலும் புனித ஆறுகளிலும் நீராடிய புண்ணியம் அவனை வந்து எய்துகிறது அதே மாதிரியாக ஒரு மனிதன் சத்குருவின் பாதங்களில் அடைக்கலம் புகும்போது மூவரையும் அதாவது பிரம்மா விஷ்ணு மகாதேவர் பரபிரம்மத்தையும் வணங்கும் பேரு அவனுக்கு உண்டாகிறது கற்பக தருவும் ஞானசாகரமும் நமக்கு ஆன்ம உணர்வை அளிப்பவருமான சாயிக்கு ஜெயம் உண்டாகட்டும் ஓ சாயி தங்களது கதைகள் பால் எங்களுக்கு ஆர்வம் உண்டாகச் செய்யுங்கள் சாதக பறவை மேகங்களினுள் உறையும் நீரை பருகி இன்பம் அடையும் இதை கேட்போரும் கற்போரும் அதே மனநிறைவு பங்கில் இவைகளை ஆர்வத்துடன் பருகட்டும் தங்களது கதைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அவர்களும் அவர்களது குடும்பமும் சாத்வீக உணர்வுகள் அனைத்தையும் பெறட்டும் அதாவது மனம் மனமுறுகி கண்களில் நீர் நிறைய அவர்கள் மூச்சு ஒரே சீராக அமைந்து அவர்கள் மனம் அமைதியடைந்து மயிர்கூச்செறிந்து அழுது தேம்பி உடல் குலுங்கட்டும் எங்கள் பகைமையும் வித்தியாசங்களும் பெரியவனாயினும் சிறியவனாயினும் மறைந்தொழியட்டும் இவைகள் எல்லாம் நடந்தால் குருவின் கிருபை அவன் மீது மலர்ந்திருக்கிறது என்பது பொருள் இத்தகைய உணர்வுகள் உன்பால் எழும்பொழுது குரு மிக மிக மகிழ்கிறார் ஆத்ம உணர்வு என்னும் லட்சியத்தில் உனக்கு நிச்சயமாக வழிகாட்டுவார் பாபாவிடம் முழுமையான இதயபூர்வமான சரணாகதி எய்துதலே மாயையின் பிடிகளிலிருந்து விடுபடுவதற்கு மிகச்சிறந்த வழியாகும் மாயைக்கு அப்பால் வேதங்களால் உன்னை எடுத்து செல்ல முடியாது சத்குரு ஒருவரே அங்கனம் செய்ய முடியும் பரம்பொருளை எல்லா ஜீவராசிகளிடமும் காண முடியும் புனிதமாக்கப்பட்ட நூலை அளித்தல் பாபா உபதேசம் அளிக்கும் பல முறைகளை முந்தைய அத்தியாயங்களில் நாம் முன்னரே கண்டிருக்கிறோம் அவற்றில் ஒரு முறையை இங்கு காண்போம் தாங்கள் சிறப்பாக பாராயணம் செய்ய விரும்பிய சில மத சம்பந்தமான நூல்களை பாபாவிடம் எடுத்து சென்று அவரது திருக்கரங்கள் பட்டு புனிதமாக்கப்பட்ட பின் அவைகளை திரும்ப பெற்றுக்கொள்வது கொள்வது சிலரின் வழக்கமாக இருந்து வந்தது அத்தகைய நூல்களை அவர்கள் தினந்தோறும் படிக்கும்போது பாபா அவர்களுடன் இருப்பதாக உணர்ந்தனர் ஒருமுறை காக்கா மகாஜனி ஏக்நாத் பாகவதம் புத்தகம் ஒன்றுடன் சீரடிக்கு வந்தார் ஷாமா இந்நூலை படிப்பதற்கு மசூதிக்கு எடுத்துச் சென்றார் பாபா அதை அவரிடமிருந்து வாங்கி இங்கும் அங்குமாக சில பக்கங்களை புரட்டிவிட்டு ஷாமாவிடம் திரும்ப அளித்து இதை நீ வைத்துக் கொள் என்றார் மா அது காக்காவுடைய அவருக்கு அதை திரும்ப கொடுத்து விட வேண்டும் பாபா இல்லை நான் அதை நன்மைக்காக உன்னிடமே வைத்துக்கொள் உனக்கு அது பயன்படும் இவ்விதமாக பல நூல்கள் ஷாமாவிடம் ஒப்படைக்கப்பட்டன காக்கா இன்னும் சில நாட்களில் மற்றொரு பாகவதத்துடன் வந்து அதை பாபாவின் கரங்களில் அளித்தார் பாபா அவருக்கு அதை பிரசாதமாக திரும்ப அழித்து அதை நன்றாக பாதுகாக்கும்படியும் அது அவரை நல்ல நிலையில் வைத்திருக்கும் என்றும் கூறினார் காக்காவும் அதை வணக்கத்துடன் பெற்றுக்கொண்டார் ஷாமாவும் விஷ்ணு சகசிரநாமமும் ஷாமா பாபாவின் மிக நெருங்கிய பக்தர் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் ஒரு பிரதியை பிரசாதமாக அவருக்கு அளிப்பதன் மூலம் பாபா அவருக்கு அருள் செய்ய விரும்பினார் ஒருமுறை ஒரு ராம்தாசி பக்தர் ஷீரடிக்கு வந்து அங்கு சில காலம் இருந்தார் அவர் தினந்தோறும் பின்பற்றிய ஒழுங்குமுறை கீழ்வருமாறு அதிகாலையில் அவர் எழுந்திருந்து முகம் கழுவி குளித்துவிட்டு காவி ஆடை கொண்டு திருநீற்றை உடலில் தரித்து கொண்டு விஷ்ணு சகசிரநாமம் அத்தியாத்ம ராமாயணம் ஆகிய புனித நூல்களை நம்பிக்கையுடன் படிப்பார் அவர் இவற்றை அடிக்கடி பலமுறை படித்தார் சில நாட்களுக்கு பின்னர் பாபா விஷ்ணு சகசிரநாமத்தை ஷாமாவுக்கும் ஆரம்பித்து வைத்து அவருக்கு அருள் செய்ய நினைத்தார் எனவே ராம்தாசியை தன் அருகில் அழைத்து நான் தாங்க முடியாத வயிற்று வலியால் அல்லலுகிறேன் சூரத்தாவரை அதாவது மிதமான பேதி மருந்து உட்கொண்டால் அன்றி வலி நிற்காது எனவே கடை போய் மருந்தை வாங்கி வா என்றார் பின்னர் தமது யதாஸ்தானத்திலிருந்து இறங்கி ராம்தாசி படித்துக் கொண்டிருந்த இடத்துக்கு வந்து விஷ்ணு சகசிரநாமத்தை எடுத்து தமது இடத்துக்கு வந்து ஷாமாவிடம் ஓ ஷாமா இப்புத்தகம் மிகவும் பயனுள்ளது பலன் உள்ளது எனவே இதை உனக்கு பரிசளிக்கிறேன் ஒருமுறை நான் தீவிரமாக கஷ்டப்பட்டேன் எனது இதயம் துடிக்க தொடங்கி எனது உயிர் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்தது அத்தகைய தருணத்தில் நான் இந்நூலை என் மார்போடு வைத்து அணைத்து கொண்டேன் அப்போது அது எத்தகைய ஆறுதலை அளித்தது அல்லாவே என்னை காப்பாற்ற கீழிறங்கி வந்தார் என்று நினைத்தேன் எனவே இதை உனக்கு கொடுக்கிறேன் மெதுவாக படி தினந்தோறும் குறைந்தபட்சம் ஒரு நாமத்தையாவது படி அது உனக்கு நன்மை செய்யும் ஷாமா அது எனக்கு வேண்டாம் அதன் சொந்தக்காரனான ராம்தாசி ஒரு பைத்தியம் பிடிவாதக்காரன் கோபக்காரன் நிச்சயம் என்னுடன் சண்டைக்கு வருவான் மேலும் நான் ஒரு பட்டிக்காட்டான் ஆதலால் எனக்கு இந்நூலில் உள்ள சமஸ்கிருத எழுத்துக்கள் படிக்க தெரியாது ஷாமா பாபா தமது இச்செய்கையின் மூலம் தன்னை ராம்தாசிக்கு எதிராக கிளப்பி நினைத்தார் பாபா அவருக்காக என்ன நினைத்தார் என்பதை பற்றிய எண்ணமே அவருக்கு இல்லை ஷாமா ஒரு பட்டிக்காடாக இருந்தபோதும் அவருடைய நெருங்கிய பக்தராகையால் இந்த விஷ்ணு சகசிரநாமத்தை அவர் கழுத்தில் சூட்டி உலகத் துன்பங்களிலிருந்து அவரை காக்க பாபா எண்ணியிருக்க வேண்டும் கடவுள் நாமத்தின் சக்தி யாவரும் அறிந்ததே அது நம்மை எல்லா பாவங்களினின்றும் காப்பாற்றி பிறப்பு இறப்பு சூழலினின்றும் நம்மை விடுதலையாக்குகிறது இதைவிட சுலபமான சாதனம் வேறெதுவும் இல்லை நம் மனதை மிகச்சிறந்த முறையில் அது தூய்மைப்படுத்துகிறது அதற்கு எவ்வித சடங்கு முறைகளோ தடையோ கிடையாது அது அவ்வளவு சுலபம் அவ்வளவு பயன் உள்ளது ஷாமா இந்த சாதனையில் ஆர்வம் கொள்ளாதவராய் இருப்பினும் பாபா இதைத்தான் ஷாமாவை செய்யும்படி விரும்பினார் எனவே பாபா அதை அவர் மேல் திணித்தார் ஏக்நாத் மகராஜ் இம்மாதிரியாகவே ஒரு ஏழை பிராமணனிடம் விஷ்ணு சகசிரநாமத்தை திணித்து அவனை காப்பாற்றினார் என்று வெகு நாட்களுக்கு முன்பே கூறப்பட்டிருக்கிறது விஷ்ணு சகசிரநாமத்தை பாராயணம் செய்வதும் மனத்தை தூய்மைப்படுத்துகிற திறந்த அகலமான வழியாகும் எனவேதான் பாபா இதை ஷாமாவிடம் திணித்தார் ராம்தாசி சூரத்தாவரை விதைகளுடன் உடனே திரும்பினார் அங்கிருந்த அண்ணா சிஞ்சனீகர் நாரதர் வேலை செய்ய விரும்பி நடந்ததையெல்லாம் அவரிடம் உரைத்தார் ராம்தாசி உடனே கோபத்தால் குதித்தார் தனது முழு வெறியுடன் ஷாமாவிடம் இறங்கி வந்தார் தனக்கு வயிற்றுவலி என்ற பெயரில் மருந்து வாங்கி வர அவரை அனுப்பும்படி பாபாவை தூண்டிவிட்டது ஷாமாதான் என்றும் இவ்வாறாக அவரது புத்தகத்தை கொண்டார் என்றும் கூறினார் ஷாமாவை அவர் திட்டமும் திருப்பி தரவில்லையானால் அவர் முன் தன் மண்டையை உடைத்துக் கொள்ளப் போவதாக கூறினார் ஷாமா அமைதியாக அவருடன் எதிர்த்து பார்த்தார் அது பயன் அளிக்கவில்லை பின் பாபா அன்புடன் அவரை நோக்கி ஓ ராம்தாசி என்ன விஷயம் ஏன் இவ்வளவு கலங்கி போயிருக்கிறாய் ஷாமா நம் பையன் இல்லையா வீணாக அவனை ஏன் திட்டுகிறாய் இவ்வளவு சண்டை போடும் ஆளாக நீ எப்படி இருக்கிறாய் மிருதுவான இனிமையான மொழிகளை பேச உன்னால் முடியாதா நீ தினந்தோறும் இந்த புரித நூல்களை படிக்கிறாய் எனினும் உனது மனம் தூய்மையற்றதாயும் உனது உணர்வுகள் கட்டுப்பாடு இல்லாமலும் இருக்கின்றன நீ என்ன ராம்தாஸ் போ இவைகள் எல்லாவற்றிலும் நீ பற்றற்று கவனமின்றி இருக்க வேண்டும் இந்த புத்தகத்தை நீ இவ்வளவு அதிகமாக விரும்புவது இல்லை உண்மையான ராம்தாசிக்கு மமதா அதாவது பற்று இருக்கக்கூடாது ஆனால் சமதா அதாவது எல்லோரையும் ஒன்று என்று பாவிக்கும் பண்பு இருக்க வேண்டும் ஷாமா பையனுடன் ஒரு புத்தகத்துக்காக நீ இவ்வளவு சண்டை செய்து கொண்டிருக்கிறாய் போ உன்னிடத்தில் அமர்ந்து கொள் பணம் கொடுத்தால் ஏராளமாக புத்தகங்கள் கிடைக்கும் ஆனால் மனிதர்கள் கிடைக்க மாட்டார்கள் நன்றாக நினைத்துப் பார்த்து தயவுள்ளவனாய் இரு உன் புத்தகம் என்ன மதிப்பு பெறும் ஷாமாவுக்கு அதை பற்றி கவலை இல்லை நான் தான் அதை எடுத்து அவனிடம் கொடுத்தேன் உனக்கு அது மனப்பாடமாக தெரியும் ஷாமா அதை படித்து பலன் அடைய வேண்டும் என்று நான் எண்ணினேன் எனவேதான் அதை அவனிடம் கொடுத்தேன் என்றார் பாபாவின் மொழிகள் எவ்வளவு இனிமையாக இருக்கின்றன அவைகளின் பலன் ஆச்சரியமானது ராம்தாசி அமைதியானார் ஷாமாவிடம் அதற்கு பதிலாக பஞ்சரத் எடுத்துக்கொள்வதாக கூறினார் என்று கூறினார் அறிய வேண்டும் என்று அவர் கவலைப்பட்டது கிடையாதோ அவரை பற்றிய விஷயங்கள் அடங்கியுள்ள பஞ்சரத்னி கீதையை ராம்தாசி கேட்டது ஏன் தினந்தோறும் மசூதியில் பாபாவின் முன் மத புத்தகங்களை படித்த ராம்தாசி அவர் என்ற கருதுங்கால் பழியை யாரிடம் ஒதுக்குவது என்பதையும் யாரை திட்டுவது என்பதையும் நாம் அறியோம் இந்நிகழ்ச்சி நடந்திராவிட்டால் நாமத்தின் மகிமை விஷ்ணு சகசிரநாம பாராயணம் ஆகிய விஷயங்கள் எல்லாம் ஷாமாவின் அறிவிற்கு எட்டி இருக்காது என்பதை மட்டும் நாம் அறிவோம் எனவே பாபாவின் கற்பிக்கும் முறையும் ஆரம்பித்து வைக்கும் முறையும் விசேஷமானது என்று நாம் காண்கிறோம் இவ்விஷயத்தில் கற்கவே செய்தார் புனே என்ஜினியரிங் கல்லூரி பேராசிரியரும் மருமகனுமான பேராசிரியர் ஜி ஜி நார்கே எம்ஏ எம்எஸ் சி என்பவருக்கு அதை விவரித்து சொல்லும் அளவுக்கு அதில் வல்லமை பெற்றார் விட்டல் காட்சி ஒரு நாள் காக்கா சாஹிப் தீக் ஷீரடியில் உள்ள தனது வாதாவில் காலை குளியலுக்கு பின் தியானம் செய்து கொண்டிருக்கும் போது விட்டலின் தெய்வீக காட்சி ஒன்று கிடைத்தது அதன் பின்பு பாபாவை அவர் காண சென்ற போது விட்டல் பாட்டில் வந்தாரா நீர் அவரை காணவில்லையா அவர் மிகவும் நழுவல் பேர்வழி இருக்க அவரை பிடித்து கொள்ளும் இல்லாவிடில் உமக்கு டேகா கொடுத்துவிட்டு ஓடி விடுவார் என்று கூறினார் பாபா பின்னர் மத்தியான வேளையில் பண்டரிபுரத்து விட்டலின் இருபது இருபத்தைந்து படங்களுடன் ஒரு வியாபாரி வந்தான் தான் தியானத்தில் கண்ட விட்டலின் உருவத்துடன் இது அப்படியே அச்சாக பொருந்தியிருப்பது கண்டு தீக்ஷித் அதிசயமடைந்தார் பாபாவின் மொழிகளை நினைவுகூர்ந்து மிகுந்த விருப்பத்துடன் ஒரு படத்தை வாங்கி தனது பூஜை அறியில் வழிபாட்டுக்காக வைத்தார் கீதா ரகசியம் பிரம்ம வித்யை கற்பவர்களை பாபா எப்போதும் நேசித்தார் அவர்களை ஊக்குவித்தார் உதாரணத்துக்கு ஒன்று ஒருமுறை பாபு சாஹேப் ஜோக் ஒரு பார்சலை பெற்றார் லோகமானிய திலகர் எழுதிய கீதா ரகசியத்தின் ஒரு பிரதி அதனுள் இருந்தது தனது அக்குளில் அதை வைத்தவாறு மசூதிக்கு வந்து அவர் பாபாவின் முன் விழுந்து பணிந்தபோது பார்சல் பாபாவின் பாதத்தில் சென்று விழுந்தது பாபா அது என்ன என்று விசாரித்தார் அவ்விடத்திலேயே பார்சல் உடைக்கப்பட்டு அப்புத்தகம் பாபாவின் கரத்தில் வைக்கப்பட்டது இங்கும் அங்குமாக அதன் சில பக்கங்களை அவர் புரட்டிவிட்டு தமது பையிலிருந்து ஒரு ரூபாயை எடுத்து அதன் மீது வைத்து அதை ஜோகிடம் அழித்து நன்மை விளையும் என்றார் கப்பர்டே குடும்பம் கபர்டேயை பற்றிய விளக்கங்களுடன் இவ் அத்தியாயத்தை முடிப்போம் ஒரு முறை தாதா சாஹேப் கப்பர்டே தன் குடும்பத்துடன் ஷீரடிக்கு வந்து சில மாதங்கள் தங்கியிருந்தார் அவர் தங்கியிருந்ததன் நாட்குறிப்பு சாயலீலா சஞ்சிகையில் தொகுப்பு ஏழு ஆங்கிலத்தில் பதிப்பிக்கப்பட்டு தற்போது தமிழில் கபர்டே டைரியாக மொழிபெயர்க்கப்பட்டு சமஸ்தானத்தால் வெளியிடப்பட்டுள்ளது தாதா சாஹேப் சாதாரண மனிதர் அல்ல அவர் அமராவதியின் மிகப்பெரிய பணக்காரர் மிகவும் புகழ்பெற்ற அட்வொகேட்டும் டெல்லி கவுன்சிலின் அங்கத்தினர்களுள் ஒருவரும் ஆவார் மிகுந்த புத்தி சாதுரியம் உடையவரும் மிக சிறப்பான பேச்சாளரும் ஆவார் ஆயினும் பாபாவின் முன் வாய் திறக்க அவருக்கு தைரியமில்லை பெரும்பாலான பக்தர்கள் பாபாவுடன் அடிக்கடி பேசி விவாதித்தனர் ஆனால் கபர்டே நூல்கர் பூட்டி ஆகிய மூவர் மட்டும் எப்போதும் மௌனமாக இருந்தனர் அவர்கள் சாந்தம் எளிமை பொறுமை நற்பண்பு வாய்க்க பெற்றவர்கள் தாதா சாஹேப் மற்றவர்களுக்கு பஞ்சதசியை அதாவது புகழ்பெற்ற வித்யாரண்யரால் இயற்றப்பெற்ற அத்வைத தத்துவத்தை பற்றிய பிரசித்தமான சம்ஸ்கிருத நூல் படித்து விளக்கம் செய்யும் வல்லமை உடையவர் அவர் மசூதிக்கு பாபாவின் முன் வந்த பிறகு ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார் வேதங்களில் கூட ஒருவன் எவ்வளவுதான் கற்று இருப்பினும் பிரம்மத்தை அறிந்தவன் முன் உண்மையிலேயே மங்கி விடுகிறான் ஆன்ம அறிவின் முன் கல்வி பிரகாசிக்க முடியாது தாதா சாஹேப் நான்கு மாதங்கள் தங்கியிருந்தார் ஆனால் அவர் மனைவியோ ஏழு மாதங்கள் தங்கியிருந்தார் இருவரும் தங்களின் சீரடி வாசத்தைப் பற்றி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர் திருமதி கபர்டே பாபாவின் பால் விசுவாசம் அன்பு இவைகளை கொண்டிருந்தாள் ஒவ்வொரு மதியமும் மசூதிக்கு அவளே பாபாவுக்கு நைவேத்தியத்தை எடுத்து வருவாள் அது பாபாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்புதான் அவள் உண்ணச் செல்வாள் அவளது நிதானமான உறுதியான பக்தியை மற்றவர்களுக்கு காட்ட பாபா விரும்பினார் ஒரு நாள் அவள் சன்சா அதாவது கோதுமை பலகாரம் பூரி சாதம் சூப் சர்க்கரை பொங்கல் வற்றல் இவைகளுடன் மசூதிக்கு வந்தாள் வழக்கமாக மணிக்கணக்கில் காக்கும் பாபா உடனே எழுந்திருந்து தனது சாப்பாட்டு இடத்துக்கு சென்று பாத்திரத்தின் மூடியை எடுத்துவிட்டு ஊக்கத்துடன் அவைகளை உண்ணத் தொடங்கினார் ஷாமா ஏன் இந்த பாரபட்சம் மற்றவர்களின் உணவை வீசி எறிந்துவிட்டு அவைகளை கண்ணெடுத்து பார்ப்பதற்கும் கவலை கொள்ளாமல் இருக்கிறீர்கள் ஆனால் இதையோ தாங்களே ஊக்கத்துடன் வாங்குகிறீர்கள் அதற்கு நியாயம் செய்யுங்கள் இப்பெண்மணியின் பலகாரங்கள் மட்டும் ஏன் அவ்வளவு இனிமையாக இருக்கின்றன இது எங்களுக்கு எல்லாம் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது பாபா உண்மையிலேயே இவ்வுணவு அசாதாரணமானதுதான் முந்தைய பிறவியில் இவள் ஒரு வியாபாரியின் கொழுத்த பசுவாக அதிக பால் கொடுத்து வந்தாள் பின்னர் அவள் மறைந்து ஒரு தோட்டக்காரன் குடும்பத்திலும் பின்னர் சத்திரிய குடும்பம் ஒன்றிலும் பிறந்து ஒரு வணிகனை திருமணம் செய்து கொண்டாள் பின்னர் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தாள் மிக நீண்ட காலத்துக்கு பின் நான் அவளை காண்கிறேன் அவளது பாத்திரத்திலிருந்து சில அன்பு கவலங்களை நான் உண்பேன் இவ்வாறு கூறிக்கொண்டே அவளது பலகாரத்துக்குரிய முழு தீர்ப்பையும் வழங்கி தமது வாய் கை முதலியவற்றை கழுவிக்கொண்டு மன நிறைவின் அறிகுறியாக ஏப்பம் விட்டு தமது இருக்கையில் அமர்ந்தார் பின்னர் அவள் வணங்கி அவர் கால்களை பிடித்து பிடித்துவிடத் தொடங்கினாள் பாபா அவளுடன் பேசத் தொடங்கி தம் கால்களை பிடித்துவிட்டுக் கொண்டிருந்த அவள் கையை ஆதரவாக பிடித்து பிடித்துவிடத் தொடங்கினார் இந்த பரஸ்பர சேவையை கண்டுவிட்டு ஷாமா வேடிக்கை செய்ய ஆரம்பித்தார் இது நன்றாக இருக்கிறது கடவுளும் பக்தையும் ஒருவருக்கொருவர் சேவை செய்து கொள்வதை காண்பது அற்புத காட்சியாகும் என்றார் அவளது விசுவாசமான சேவையை கண்டு பாபா அவளை மெதுவான மிருதுவான அற்புதமான குரலில் ராஜா ராமா ராஜா ராமா என்று அப்போதிலிருந்து எப்போதும் ஸ்மரிக்கும்படியாக கூறி இதை நீ செய்து வந்தால் உன் வாழ்க்கையின் நோக்கத்தை எய்துவாய் உனது மனம் சாந்தி பெற்று பெருமளவு பயனடைவாய் என்றார் ஆன்மீக விஷயங்களைப் பற்றி பழக்கமில்லாதவர்களுக்கு இது ஒரு சாதாரண விஷயமாக தோன்றும் உண்மையில் அது அவ்வாறில்லை சக்தி பாத் என்று அழைக்கப்படும் குருவின் சக்தியை சீடனுக்கு மாற்றி விடுவதாகும் பாபாவின் மொழிகள் எவ்வளவு வல்லமை வாய்ந்தவைகளாகவும் பலனுள்ளவைகளாகவும் இருக்கின்றன ஒரே வினாடியில் அவைகள் அவளது உள்ளத்தை துளைத்து அங்கே இடம் பிடித்துக் கொண்டன குருவுக்கும் சீடனுக்கும் இருக்க வேண்டிய உறவுத்தன்மையை பற்றி இந்நிகழ்ச்சி நமக்கு விளக்குகிறது இருவரும் ஒருவருக்கொருவர் அன்பு கூர்ந்து சேவை செய்ய வேண்டும் அவர்களிடையே எந்தவித பாகுபாடும் வித்தியாசமும் இல்லை இருவரும் ஒருவரே ஒருவர் இல்லாமல் மற்றவர் வாழ முடியாது சீடன் குருவின் பாதங்களில் தனது தலையை வைப்பது புறத்தோற்றமே உண்மையில் அந்தரங்கமாக அவர்கள் ஒன்றேயாம் அவர்களிடையே எந்தவித பாகுபாட்டையும் காண்பவன் இன்னும் அடையாதவன் ஒழுங்கற்றவன் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்